உங்கள் தாத்தனால் முடியாதது, உங்கள் மெண்டால் ராமசாமி நாயக்கனால் முடியாது, சனாதனத்தை அழிக்க முடியாததை நீங்கள் ஒன்றும் பெருசாக வந்து கலட்டி. கொரோனா வைரஸ் என்பதை விட தமிழ்நாட்டை பிடித்த எய்ட்ஸ் வைரஸ் தான். உங்கள் மான மரியாதையை நிதிஷ்குமாரிடம் அடகு வைத்து விட்டு வந்தீர்களே, அந்த இந்தியா கூட்டணி உடைந்து நாசமாகி சுக்குநூறா போயிட்டு இருக்கு. ஹிட்லர் கொடுங்கோலன், ஸ்டாலின் தான் கொடுங்கோலன். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுங்கோலன், பாசிஸ்ட். அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர், அவர் பையன் எல்லாருக்கும் வந்து கொரோனா வைரஸ் மேலே அப்படி என்ன ஒரு பாசம்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? சனாதானத்தை வேற இருக்கு, சனாதனத்தை வந்து அழிக்க ஒழிக்கணும், அதை எதிர்க்கலாம் முடியாது. ஏன்னா சனாதனம் என்பது டெங்கு போல, மலேரியா போல, கொரோனா போல ஒரு அழிக்கப்பட வேண்டிய வைரஸ்ன்னு சொன்னார். அதுக்கு பல விதமான விமர்சனங்களை நம்மளே பல மேடைகளில் பல இன்டர்வியூஸில் சொல்லிட்டோம். உங்கள் தாத்தனால் முடியாதது, உங்கள் மெண்டால் ராமசாமி நாயக்கனால் முடியாது, சனாதனத்தை அழிக்க முடியாததை நீங்கள் ஒன்றும் பெருசாக வந்து கலட்டி ஒன்றும் செஞ்சிட முடியாதுங்கிறத ஆணித்தரமாக அவங்களுக்கு பதிய வச்சிட்டோம். இன்றைக்கி இந்த கொரோனா வந்து முதலமைச்சரையும் அந்த கொரோனா என்கின்ற வார்த்தையும் கொரோனாங்கிற வைரஸும் அவரை பீடித்திருக்கிறது. உண்மையான கொரோனா வைரஸ் என்பதை விட தமிழ்நாட்டை பிடித்த எய்ட்ஸ் வைரஸ் தான் திராவிட முன்னேற்றக் கழகம். திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது எய்ட்ஸ் கிருமியை விட மோசமான மிக தீவிரமான தீய சக்தி வைரஸ் திராவிட முன்னேற்றக் கழகம். இதை சொல்றது இது மிகைப்படுத்துதல் அல்ல, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஏன் சார் ஒரு ட்விட்டரில் ஒரு ட்விட்டு போட்டால், ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டோரி எழுதுனா பாஞ்சி போய் மதியம் நள்ளிரவு 2 மணிக்கு கைது செய்கிற தமிழக அரசு ஒரு சின்ன பொண்ணை 18 வயசு பள்ளி மாணவியை படிக்கிறதுக்கு பணம் சேர்க்கணும்னு வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி அட்ராசிட்டி பண்ணி அந்த பொண்ணை வந்து சொல்லாலான துயரத்துக்கு உள்ளாக்கி அந்த பொண்ணு வந்து வெளியில் சொன்னதுக்கு அப்புறமும் உங்கள் கட்சியின் எம்எல்ஏ மகன் மருமகள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் கைது செய்ய மாட்டீர்கள் என்றால் நீங்கள் தான் எய்ட்ஸ் வைரஸ். ஒருவன் இன்று ராமனுக்கு பிடித்தமான மாட்டுக்கறி பிரியாணி உண்டேன் என்று ஒருத்தன் பதிவிடுவான். அவனை எதிர்த்து போராடச் சென்றால் அந்த அயோக்கியத்தனம் செய்தவனை பிடிக்க மாட்டீர்கள், போராடச் சென்றவர்களை பிடித்து வழக்கு போடுவீர்கள். இதுதான் எய்ட்ஸ் வைரஸை போன்ற கொடிய வைரஸ்.
தினமலர் பத்திரிகை நீங்கள் வாய்மொழியாக கொடுத்த உத்தரவு, ராமர் பிராண பிரதிஷ்டை என்று நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியை நேரடியாக நேரலையில் ஒளிபரப்பு செய்யக்கூடாது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் வாய்மொழி உத்தரவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் கோவில் செயலலுவர்களுக்கும் கொடுத்த உத்தரவை செய்தியாக்கிய தினமலர் மீது நீங்கள் வழக்கு போடுவீர்கள் என்றால் நீங்கள் தான் எய்ட்ஸ் வைரஸை விட கொடுங்கோலர்கள். ஹிட்லர் கொடுங்கோலன்னா ஸ்டாலின் தான் கொடுங்கோலன். ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுங்கோலன், பாசிஸ்ட். ஒரு தேசிய கட்சியை பார்த்து சுமார் ஒரு 30 கோடி மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்ற ஒரு கட்சியை பார்த்து 302 எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து கொரோனா வைரஸு அதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு உங்களால் முடியாது மிஸ்டர் ஸ்டாலின், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எதை பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, உங்கள் மானம் மரியாதை சூடு சொரணை எல்லாத்தையும் டெல்லியில் போய் நிதிஷ்குமார்கிட்ட இழந்துட்டு வந்தீங்கல்ல. எதுக்காக இழந்தீங்க? இந்தியா கூட்டணி என்பது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று உங்கள் மான மரியாதையை நிதிஷ்குமாரிடம் அடகு வைத்து விட்டு வந்தீர்களே, அந்த இந்தியா கூட்டணி உடைந்து நாசமாகி சுக்குநூறாக போயிட்டு இருக்கு. எந்த நிதிஷ்குமார் உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கிட்டு வாடா போடான்னு விரட்டிட்டானோ அந்த நிதிஷ்குமாரே இந்தியா கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உருவாயிடுச்சு. மம்தா பானர்ஜி ஆல்ரெடி இந்தியா கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் புள்ளி வச்ச கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க. நீங்கள் அந்த இந்தி ஐஎன் டாட் கூட்டணியை, புள்ளி வச்ச கூட்டணியை காப்பாற்றுவதற்காக உங்கள் மானம் மரியாதையை டெல்லியில் அடகு வைத்து விட்டு காட்டில் பறக்க விட்டு விட்டு வந்தீர்கள். உங்களை விட, உங்கள் செயல்பாட்டை விட இதுதான் கொரோனா வைரஸ் இல்லை, எய்ட்ஸ் வைரஸ் இல்லை, அதை விட கொடிய விஷம் திமுக என்பதற்கு இதுதான் சிறந்த உதாரணம். உங்கள் தன்மானத்தையே நீங்கள் கட்சி துவக்கிய நாள் முதல் பேசக்கூடிய சுயமரியாதையையே நீங்கள் இழந்துவிட்டு வந்து இங்கு ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஹிந்தியை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு அங்கே ஹிந்தி கற்றுக்கிட்டு வாடான்னு சொன்னவன்ட்ட தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு மானமரியாதை இழந்துவிட்டு வந்தீர்களே, உங்களை விட அரசியலில் ஒரு வைரஸ், எய்ட்ஸ் வைரஸ் போன்ற நீங்கள் இருக்கவே முடியாது. நீங்கள் பிஜேபியை பார்த்து சொல்கிறீங்க கொரோனா வைரஸ் பண்ணுறதுன்னு. கொரோனா வைரஸை ஒழிப்பதற்காக 2 தடுப்பூசிகளை இந்தியாவிலேயே தயாரித்து அனைத்து மக்களுக்கும் 140 கோடி மக்களுக்கும் 3 தவணை ஊசி போட்ட தடுப்பூசியை போட்டது எங்கள் மோடி அரசாங்கம். அந்த தடுப்பூசியவே கிண்டல் செய்து கேலி செய்து பேசி ஏன் பிரதமர் முதல்ல போட்டுக்கல, அந்த ஊசியில் தரம் இருக்கான்னு கேட்டுட்டு கடைசியில் ஊசி வந்ததும் கியூவில் நின்று சட்டையை கழட்டி போஸ்ட் கொடுத்து போட்டுக்கிட்டு நின்னீங்க.
கொரோனா வைரஸை அழிப்பதற்கும் தடுப்பூசியை கண்டுபிடிக்க பாரதிய ஜனதா கட்சியால் முடியும். அதன் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களால் முடியும். திமுக போன்ற தீய சக்திகளை, தேச விரோத சக்திகளை, மக்கள் விரோத சக்திகளை அடித்து துவைத்து அவர்களுக்கும் தடுப்பூசி போன்ற அரணை உருவாக்கி அரசியலில் அனாதையாக்கி அரசியலில் விட்டு உங்களை விரட்டி அடிப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையினால் முடியும். பொறுத்துருங்க, பொறுத்துருங்க. இன்னும் 2 வருஷம் 2.5 வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருக்க போகிறீங்க. 3 வருஷம் முடிய போகுது. இன்னும் 2 ஆண்டு காலம் உங்களுக்கு பதவி இருக்குது. அதற்குள் உங்கள் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய 50 விழுக்காடு அமைச்சர்கள் ஜெயிலில் களி திம்பான். திமுக என்கின்ற இயக்கம் அழித்து ஒழிக்கப்படும். ஏனென்றால் திமுக என்ற இயக்கம் அது இயக்கம் அல்ல, அது அரசியல் இயக்கம் அல்ல, அது எய்ட்ஸ் வைரஸை போல கொடிய நோய்களை பரப்பக்கூடிய, சமூகத்தை சீரழிக்கக்கூடிய, தமிழகத்தை நாசமாக்கக்கூடிய மக்கள் விரோத தீய சக்தி திமுக. பாஜக இந்த தீய சக்தியான வைரஸ் திமுகவை அழித்து ஒழிக்கும், அதற்கு தடுப்பூசியை தயாரிக்கும், அது உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் இருவேறுபட்ட கருத்தில்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.